இருக்கிறேன். இன்றைக்கு இந்த பொது விசாரணையில் நீதிபதிகளாக அமர்ந்திருக்கின்ற நீதிபதிகள் பேரிஸ்டர் கல்யாணி, மூத்த வழக்கறிஞர் கீதா ராமசேஷன், ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா ஷா அவர்கள் உள்ளிட்ட இடிந்தகரை பொதுமக்கள், கூட்டப்புளி பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மார்ச் 23ஆம் தேதி நெல்லையில் நடைபெற்ற கூடங்குளம் அணு உலைக்கு எதிர்ப்பான அந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நானும் கலந்து கொண்டேன். எங்களுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருப்பதால் அதற்கு பதிலாக நான் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டேன். அந்த போராட்டத்தில் அனைத்து தலைவர்களும் பேசிய பிறகு அன்றைக்கு கைது செய்யப்பட்டு நெல்லையிலே இருக்கிற அந்த மண்டபத்திலே எங்களை அடைத்தார்கள். அடைத்த பிறகு மாலை நாங்கள் விடுதலை செய்யப்பட்டோம். அந்த நேரத்தில் மக்கள் எழுச்சி இயக்கத்துடைய சேர்ந்த தோழர் சதீஷ் அவர்கள் திடீரென கியூ பிரான்ச் போலீசாரால் தூக்கி செல்லப்பட்டு அவர்களை கைது செய்தார்கள். அதை கண்டித்து நாங்கள் எல்லாரும் அங்கே சாலை மறியல் செய்துவிட்டு பிறகு நான் மதுரை வந்து சென்னை வருவதற்காக நாங்கள் கிளம்பி வந்து கொண்டிருந்த பொழுது ராஜபாளையம் அருகே இரவு 12 மணி இருக்கும். திடீரென ஒரு 200 காவல்துறை சுற்றி வளைத்து அந்த சேத்தூர் போலீஸ் செக் போஸ்ட் கிட்ட நிறுத்தி என்னை சுற்றி வளைத்து நிறுத்தினார்கள். என்னுடைய மாவட்ட செயலாளர் என்ன ஏது என்று கேட்டார்கள். ஒன்றுமில்லை, சும்மா விசாரிப்பதற்காக கூப்பிடுகிறோம், வன்னியரசை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் ராஜபாளையம் காவல் நிலையத்தில் எங்களை இரவு 1 மணி அளவில் எங்களை உட்கார வைத்தார்கள். இரவு முழுக்க என்ன எதற்காக எங்களை கைது செய்கிறீர்கள்? நான் விடுதலை சிறுத்தைகளுடைய சேர்ந்தவன், ஒரு கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறேன், என்ன விவரம் என்று கேட்டேன். இதுவரை அந்த இரவு முழுக்க என்ன விவரம் என்று என்னை சொல்லவில்லை. எதற்காக கைது, எதற்காக கைது செய்யப்படுகிறோம் என்கிற செய்தி கூட அவர்கள் சொல்லவில்லை. மறுநாள் காலையில் அதே காவல் நிலையத்திலிருந்து என்னை அழைத்து கொண்டு நெல்லையில் இருக்கிற மூன்றடைப்பு என்கிற ஒரு காவல் நிலையத்திற்கு என்னை கொண்டு வர சென்றார்கள். இரவு 12 மணி கைது செய்யப்பட்டு மறுநாள் 3 மணிக்கு தான் என்னை வந்து மூன்றடைப்பு காவல் நிலையத்தில் உட்கார வைத்து அப்பொழுது கூட என்னை என்ன விவரம் என்று, எந்த வழக்கு என்ன விவரம் கூட என்று சொல்லவில்லை. பொதுவாக காவல்துறையினர் கைது செய்யும் பொழுது முறையாக அவர்கள் அணுக வேண்டிய அந்த அணுகுமுறைகள் எதுவுமே அவர்கள் செய்யவில்லை. முக்கியமாக என்ன வழக்குக்காக கைது செய்யப்படுகிறோம் என்று கூட அவர்கள் சொல்லவில்லை. ஒரு தீவிரவாதியைப் போல, ஒரு கொலை குற்றவாளியைப் போல, ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியில் இருக்கின்ற ஒரு தோழரை அவர்கள் ஒரு தீவிரவாதியை போல அவர்கள் கைது செய்யப்பட்டது மிகவும் ஒரு கேவலமான ஒரு செயலாக அன்றைக்கு நான் பார்க்க முடிந்தது. அதை விட கொடுமை என்னவென்றால், அவர்கள் காலை இரவு 12 மணியிலிருந்து மறுநாள் 3 மணி வரை எனக்கு என்ன ஒரு வெளியில் போவதற்கோ இல்லை உணவுக்கோ இல்லை ஒரு எந்த விதமான ஒரு வசதியும் அவர்கள் செய்து கொடுக்கவில்லை. 3 மணி கைது செய்யப்பட்ட பிறகு என்னை வந்து பாளையங்கோட்டை சிறைக்கு கொண்டு போய் செல்கிறார்கள். பாளையங்கோட்டையில் அங்கு இடமில்லை என்று திரும்பவும் திருச்சி சிறைக்கு கொண்டு போய் செல்கிறார்கள். இந்த இடைவெளியில் அவர்கள் செய்த வேலை என்னவென்றால், ஒவ்வொரு அந்த போராட்டத்தை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். உங்களுக்கும் இந்த போராட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது, நீங்களே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், அந்த மாதிரியான நீங்கள் உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை என்கிற ரீதியாக கொண்டு போய் அவர்கள் சாதி ரீதியாக ஒரு பக்கமாக எங்களை தள்ள முயற்சி செய்தார்கள். கடைசியாக அவர்கள் ரிஜிஸ்டர் செய்யும் பொழுது நீங்கள் என்ன சாதி என்று என்னை கேட்டார்கள். நாங்கள் வந்து சாதி ஒழிப்புக்காக போராடுகிற ஒரு இயக்கம், ஆகவே நான் சாதியை சொல்ல விரும்பவில்லை, சாதி எனக்கு இல்லை என்று சொன்னேன். எங்கேயோ தொலைபேசி தொடர்பு கொண்டு என்னுடைய சாதியும் கேட்டுக்கொண்டு அவர்கள் எழுதினார்கள். அப்போ நீங்கள் மீனவரும் இல்லை, இந்த சாதியும் இல்லை, நீங்கள் எதுக்காக வந்து இந்த மக்களுக்காக போராடுகிறீர்கள், உங்கள் தலைவரிடம் சொல்ல வேண்டியதானே என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நாங்கள் வந்து அணு உலைக்கு எதிரான மக்கள் இயக்கத்திற்காக நாங்கள் போராடுகிறோம், அணு உலைக்கு எதிரானவர்கள், மின்சாரத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆகவே அணு உலை கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை. ஆகவே அணு உலைக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அந்த கைது செய்யப்பட்டு திருச்சி சிறைக்கு ரிமாண்ட் செய்தார்கள். அங்கே அதற்கு முன்னதாக இதற்கு முன்பாக கைது செய்யப்பட்ட தோழர் முகிலனும் தோழர் சதீஷ் அவர்களும் அதே சிறையில் இருந்தார்கள். 3 பேரும் சேர்ந்து அந்த சிறைக்குள்ளேயே மொத்தம் 196 97 பேர் இருந்தார்கள் அந்த சிறையில். அதில் 2 பேர் வயதானவர்கள், ஒருத்தர் ஹென்றி, இன்னொருத்தர் சந்திரபோஸ். 2 பேர் பெரியவர்கள். அவர் அந்த ஊரிலே இருக்கிறவர், 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஒருவர் மனநலம் குன்றியவர். 3 பேர் அதில் முக்கியமாக இருந்தவர்கள். மேலும் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் 2 பேர் இருந்தார்கள் அந்த சிறையிலே. நான் அந்த போலீஸ் அதிகாரிகளிடம் பேசினோம், இந்த சிறைத்துறை அதிகாரிகளிடம், இது 18 வயசு கீழே இருக்கிறவங்க இங்கே எப்படி நீங்கள் வந்து இந்த சிறையிலே வைத்திருக்க முடியும் என்று கேட்டேன். அதே போல மனநலம் பாதிக்கப்பட்ட மனநோயாளியாக இருப்பவரையும் சேர்த்து இந்த காவல்துறை வந்து அவர்கள் உள்ளே கைது செய்து அடைத்து வைத்திருந்தார்கள். இந்த தமிழக அரசினுடைய இந்த அணுகுமுறை ஒரு மிகப்பெரிய ஒரு மனித வளத்துக்கு ஆதரவாக அந்த மனித வளத்தை அழிப்பதற்காக கொண்டு வரப்படுகின்ற இந்த அணு உலைக்கு எதிராக போராடுகிற மக்களை அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இந்த தமிழக அரசு அவர்களை அச்சுறுத்தி காவல்துறை மூலமாக இன்றைக்கு பரமக்குடியிலே படுகொலை செய்த ராஜேஷ் தாஸ், சந்தீப் மிட்டல், ஜார்ஜ், இந்த 3 போலீஸ் அதிகாரிகளும் இன்றைக்கு அந்த பகுதியிலே சுற்றி வளைத்து அந்த மக்களை அச்சுறுத்துவதற்காக மிகவும் தினசரி அச்சுறுத்துவதற்காக அவர்கள் பரேடு என்கிற பெயரில் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற அந்த விதம் மிகவும் அந்த அணு உலைக்கு எதிராக போராடுகிற மக்களை, அணு உலைக்கு எதிராக போராடுகிற இயக்கத்தை, அணு உலைக்கு எதிராக போராடுகிற தலைவர்களை அவர்கள் அச்சுறுத்துவதற்காக தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதில் ரொம்ப மிகவும் முக்கியமானது, நாங்கள் கைது செய்யப்பட்ட பிறகு போலீஸ் காவல்துறை மூலமாக மீடியாக்களுக்கு கொடுக்கப்பட்ட விதம், முகிலன், சதீஷ், நான் 3 பேரையும் தீவிரவாதி என்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டு தீவிரவாதியாக எங்களை சித்தரித்து அவர்கள் ஊடகங்களிலே அவர்கள் காட்டினார்கள். இதன் மூலம் அணு உலை எதிர்ப்பவர்கள் அனைவரையுமே தேச துரோகிகளாகவும் வன்முறையாளர்களாகவும் தீவிரவாதிகளாகவும் இந்த தமிழக அரசு அவர்கள் சித்தரிக்க முயற்சி செய்து இந்த போராட்டத்திலிருந்து விலகிக் கொள்வதற்காக, இந்த போராட்டத்திலிருந்து விலகுவதற்காக அவர்கள் எடுக்கிற இந்த முயற்சியாகத்தான் நாங்கள் இந்த காவல்துறையுடைய அணுகுமுறையை கருதுகிறோம். அவர்கள் இந்த நாங்கள் சிறைக்குள் இருக்கும் பொழுது அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர் உதயகுமார் அவர்கள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அனைத்து மக்களுடைய வழக்குகளை வாபஸ் வாங்குவதாகவும் 144 தடை உத்தரவை வாபஸ் வாங்குவதாகவும் சொன்னார்கள். ஆனால் இன்று வரை அவர்கள் அந்த சொன்னதை அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதாவது தமிழக அரசு பச்சையாக பொய் சொல்கிற ஒரு அரசாக, மக்களை அச்சுறுத்துகிற ஒரு அரசாக, மக்களுடைய உணர்வுகளை புரிந்துகொள்ளாத ஒரு அரசாக தொடர்ச்சியாக செயல்படுகிறது என்பதற்கு இந்த 2 உதாரணம் மிக முக்கியமான உதாரணமாக கருதுகிறோம். போட்ட பொய் வழக்குகளை அனைத்தையுமே வாபஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னார்கள், அதை வாபஸ் வாங்கவில்லை. இரண்டாவதாக அந்த 144 தடை உத்தரவை வாபஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னார்கள், அதையும் இதுவரை செய்யவில்லை. தொடர்ச்சியாக மேலும் மேலும் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பிறகு கூட சிறையிலிருந்து வெளியே எடுத்துக்கொண்டு சென்று மேலும் வழக்குகளை போட்டார்கள். தோழர் சதீஷ் மீது, தோழர் முகிலன் மீது தொடர்ச்சியாக அதிகப்படியான வழக்குகளை அவர்கள் போட்டார்கள். இந்த வழக்குகள் என்று கூட அவர்கள் சொல்லவில்லை. இந்த அணு உலைக்கு எதிராக போராடுகிற அனைவரையும் இயக்கம் பாராது அவர்கள் மக்களை ஒடுக்குவதற்காக இந்த தமிழக அரசு செய்கிறது. முதற்கட்டமாக இந்த பொது விசாரணை மூலமாக கொடுக்கின்ற அறிக்கையில் போடப்பட்ட வழக்குகள் அனைத்தையும் போய் அந்த வழக்குகள் அனைத்தையும் வாபஸ் வாங்க வேண்டும். அந்த மக்களுக்கு அங்கே பாதுகாப்புள்ள ஒரு அச்சுறுத்தல் இல்லாத ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த பொது விசாரணை மூலமாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Next, Mr. Mugilan's wife is here. She is going to make a short deposition on.